கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதி சீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலும் எங்களோடு நீர் பேசும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தின் பின்பகுதியை வாசிக்க நான் விரும்புகிறேன். எபேசியர் 1:19 பின்பகுதி, அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கிறேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பவுல் பிரகாசமான கண்களை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கவில்லை, பிரகாசமுள்ள கண்களை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிப்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். பிரகாசமான கண் என்று சொல்லும் பொழுது அந்த பிரகாசம் வெளியே தெரியும், தெரியக்கூடியதுதான் பிரகாசம் என்பது. ஆனால் இங்கே பவுல் பிரகாசமுள்ள கண்களை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறார். அதாவது மனக்கண்கள் பிரகாசம் உள்ளதாய் மாற வேண்டும், மனக்கண்கள் சரியாய் பார்க்கக்கூடியதாய் மாற வேண்டும் என்று அவர் ஜெபித்ததை நாம் இங்கே பார்க்கிறோம். நாம் எல்லோருக்குமே மாம்ச கண்கள் உண்டு. நம்முடைய மாம்ச கண்களை விட நம்முடைய மனக்கண்கள் பிரகாசம் உள்ளதாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நம்முடைய மாம்ச கண்களை விட நம்முடைய மனக்கண்கள் பிரகாசம் உள்ளதாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். மனக்கண் என்பதை பிற மொழிபெயர்ப்பிலே வாசிப்போம் என்று சொன்னால் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி என்று சொன்னால், மனக்கண் என்பதற்கு அகக்கண், இருதயக்கண், ஆவிக்குரிய கண் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. எல்லோருமே பிறக்கும் போது இரண்டு மாம்ச கண்களோடு பிறக்கிறோம். ஆண்டவருக்குள் மறுபடியும் பிறக்கும் போது, அதாவது ரட்சிக்கப்படும் போது மனக்கண், அதாவது ஆவிக்குரிய கண் கொடுக்கப்படுகிறது. வயது ஆக ஆக மாம்சக்கண் மங்கி போகலாம், பார்வை குறையலாம். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர வளர நாட்கள் ஆக ஆக நம்முடைய மனக்கண்கள், அதாவது ஆவிக்குரிய கண்கள் பிரகாசம் உள்ளதாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அருமை நண்பரே, உங்கள் மனக்கண், ஆவிக்குரிய கண் பிரகாசம் உள்ளதாய் உள்ளதா, அல்லது மங்கி உள்ளதா, அல்லது குருடுள்ளதாய் மாறிவிட்டதா என்பதை சிந்திக்க வேண்டும். நம்முடைய மாம்சக்கண் மங்கிவிட்டால் பிரகாசம் உள்ளதாய் மாறுவதற்கு கண்ணாடி அணிகிறோம், ஆபரேஷன் செய்கிறோம், நல்லது. உங்கள் ஆவிக்குரிய கண் மங்கிவிட்டால், உங்களுடைய மனக்கண் மங்கிவிட்டால் அது பிரகாசம் உள்ளதாய் மாறுவதற்கு நீங்கள் எடுக்கிற முயற்சி என்ன என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கவனியுங்கள், நம்முடைய மனக்கண், அதாவது ஆவிக்குரிய கண் பிரகாசமாய் இருந்தால் எல்லாவற்றையும், அதாவது எல்லா நபரையும் எல்லா சூழ்நிலைமைகளையும் ஆண்டவர் பார்க்கிற வண்ணமாகவே நாம் பார்ப்போம். ஆண்டவர் பார்க்கும் வண்ணம் பார்க்கும் கண்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், ஆண்டவர் பார்க்கிற வண்ணமாய் பார்க்கிற கண்கள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும். மத்தேயு சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 15 முதல் 23 வரை வாசிப்போம் என்று சொன்னால், அங்கே இயேசுவுக்கும் பேதுருக்கும் இடையிலே நடந்த ஒரு சம்பாஷணையை குறித்து நாம் வாசிக்கிறோம். அந்த சம்பாஷணையிலே இப்படியாக ஆண்டவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். தான் மரிப்பதை, தான் பாடுபட போவதை குறித்தும், மரிப்பதை குறித்தும், உயிரோடு கூட எழும்புவதை குறித்தும் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது இதை கேட்ட பேதுரு, இது உமக்கு நேரிடக்கூடாது, சம்பவிக்க கூடாது என்று கடிந்து கொண்டதை நாம் வேதத்திலே நாம் பார்க்கிறோம். 23ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, இயேசு பேதுருவை பார்த்தார், அவனை திட்டவில்லை, அவனுக்கு பின்னாக இருந்து தன்னை டைவர்ட் பண்ண முயற்சிக்கும் பிசாசை திட்டினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம இருப்போம் என்று சொன்னால் பேதுருவை நேரடியாக நாம் திட்டியிருப்போம், அவனும் வருத்தப்பட்டிருப்பான் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. இயேசு ஆவிக்குரிய கண்களாலே பேதுருவை பார்த்தபடியினாலே பேதுருவை அவர் திட்டவில்லை, அவனுக்கு பின்னாக இருந்து கிரியை செய்த சத்துருவை, பிசாசை அவர் திட்டினதை நாம் அங்கே பார்க்கிறோம். பின்னாக போ சாத்தானே என்று சொல்லி கடிந்து கொண்டதை நாம் அங்கே பார்க்கிறோம். நமக்கு விரோதமாய் மனிதர் எழும்பும் போது, நம்மை தூற்றும் போதும், கேவலமாய் பேசும் போது, நம்மை குறை சொல்லும் போது, நம்மை குறியதை அபகரிக்கும் போது, மாம்ச கண்ணால் நாம் பார்த்தால் அவனுக்கு விரோதமாய் நாமும் எழும்புவோம். அவனுக்கு விரோதமாய் கிரியை செய்யும்படியாக நாம் அவன் மேல் கோபப்படுவோம். அவனுக்கு விரோதமாய் அநேக காரியங்களை செய்கிறவர்களாய் நாம் காணப்படுவோம். ஆனால் அதே நபரை நாம் ஆவிக்குரிய கண்ணால் நாம் பார்த்தால் அவனை நேசித்து நாம் ஜெபிப்போம். அவனுக்கு பின்னாலிருந்து கிரியை செய்து நம்முடைய உலக வாழ்க்கையையும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையையும் சீர்குலைக்க முயற்சிக்கும் பிசாசை கடிந்து கொள்வோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பும் போதும், நம்மை தூசிக்கும் போதும், நமக்குரியதை அபகரிக்க முயற்சிக்கும் போதும் நாம் அவர்கள் மீது கோபப்படக்கூடாது. இது மாம்ச கண்ணால் பார்த்தால் கோபப்படுவோம். ஆனால் ஆவிக்குரிய கண்களாலே மனக்கண்களாலே நாம் பார்க்கும் பொழுது அவன் மீது கோபப்பட மாட்டோம். அவனுக்கு பின்னாக இருந்து கிரியை செய்கிற சாத்தான் கிரியைகளை பார்த்து நாம் அதை கடிந்து நாம் ஜெயம் பெறுவோம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அதே போல அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரம் நீங்கள் 1 முதல் 5 வரை வாசிக்கும் போது அங்கே ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். மெலித்தா தீவிலே விரியன் பாம்பு பவுலின் கையை கவ்விக்கொண்டது. அது அந்த தீவில் உள்ள மக்கள் பார்க்கும்போது விஷப்பூச்சியாக தெரிந்தது. பவுலின் பார்வையில் அந்த விரியன் பாம்பு, அந்த விஷப்பூச்சி சாதாரண ஒரு பூச்சியாக தெரிந்தது. அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறிவிட்டு அமைதியாக இருந்தான் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். மாம்ச கண்ணால் பார்த்த தீவாருக்கு அது விஷப்பூச்சி, ஆவிக்குரிய கண்ணால் பார்த்த பவுலுக்கு அது ஒரு சாதாரண பூச்சியாக தெரிந்தது. நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய போராட்டங்கள், எதிர்ப்புகள், வியாதிகள் ஆகியவற்றை நம்முடைய மாம்ச கண்ணால் பார்க்கும்போது அது விரியன் பாம்பை போல தெரியும், பெரிய மலையை போல தெரியும். நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய பாடுகளை, நம்முடைய போராட்டங்களை, நம்முடைய வியாதிகளை நம்முடைய ஆவிக்குரிய கண்களால் நாம் பார்க்கும்போது அது சாதாரண ஒரு பூச்சியாக தெரியும், சாதாரண ஒரு சிறிய தூசியாக நமக்கு தெரியும். எனவே எல்லோரையும் எல்லாவற்றையும் மனக்கண்களால், நம்முடைய ஆவிக்குரிய கண்களால் பார்ப்பதற்கு நம்மை அர்ப்பணிப்போமா? தேவன் நம்முடைய மனக்கண்களை பிரகாசம் உள்ளதாய் மாற்றுவாராக. ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த வேளையிலும் ஆண்டவரே, எங்களுடைய மன கண்களை, ஆவிக்குரிய கண்களை பிரகாசம் உள்ளதாய் ஆண்டவரே மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஆவிக்குரிய கண்களால் பார்ப்பது நமக்கு மகிழ்ச்சியை தரும். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.